அதிமுகவினருக்கு பிரியாணி விருந்து போட்ட தேமுதிக. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்து ஐந்து இடங்களில் போட்டியிடுகிறது. அதன்படி விழுப்புரம் மக்களவைத் தொகுதியில் அதிமுகவில் போட்டியிடும் பாக்யராஜ் வேட்பு மனு தாக்கல் செய்தார். மனு தாக்கல் செய்த கையோடு தேமுதிக மாவட்ட செயலாளரான முன்னாள் எம்எல்ஏ வெங்கடேசன் வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். இதில் மாவட்டம் முழுவதும் இருந்து ஏராளமானோர் வந்திருந்தனர். வேட்பாளருடன் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் நிர்வாகிகளும் வந்திருந்தனர். நிகழ்ச்சி முடிந்ததும் சுமார் மூவாயிரம் பேருக்கு சிக்கன் பிரியாணி விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனால் அதிமுகவினர் திக்கு முக்காடினர். ரெண்டு மண்டபங்களில் தேமுதிக ஏற்பாடு செய்திருந்த விருந்தில் இரண்டு கட்சியை சேர்ந்தவர்களும் வெளுத்து கட்டினர். அவர்களுடன் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம், முன்னாள் எம்எல்ஏ வெங்கடேசனும் பந்தியில் அமர்ந்து பிரியாணி விருந்தை ருசித்தனர். இந்த தொகுதியில் போட்டியிடுவது அதிமுக தான். ஆனால் அவர்களே விருந்து வைக்காத பட்சத்தில் கூட்டணியில் சேர்ந்துள்ள தேமுதிக விருந்து வைத்துள்ளது. அதுக்கு பின்னால் பல காரணங்களை கொண்டு இருக்கிறதாம். சிறிய மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பது போல் இந்த பிரியாணி விருந்தை வைத்து தேமுதிக பல எதிர்பார்ப்புகளுடன் அதிமுகவுடன் காத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. தென் சென்னையில் முத்தமிழ் போட்டி. என்னங்க, தென் சென்னையில் போய் முத்தமிழ் போட்டியிடுதா? ஆமாங்க, இந்த செய்தியை வந்து கொஞ்சம் பாருங்கள். தென் சென்னை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் மூன்று கட்சிகளின் பெண் வேட்பாளர்கள் பெயர் தமிழ் என இருப்பது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. தென் சென்னையில் திமுக சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் பாஜக சார்பில் நிற்பவர் தமிழ் இசை. நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பெயர் தமிழ்ச்செல்வி. இந்த அபூர்வ ஒற்றுமை வியக்க வைப்பதாக பலர் தெரிவிக்கின்றனர். நாம் தமிழர் வேட்பாளரால் தேர்தல் அதிகாரி சாக். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட கார்த்திகா நேற்று வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதன் பின்னர் வேட்பாளர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளும் படிவத்தை தேர்தல் நடத்தும் அலுவலர் கொடுத்தார். அதை வாங்கிய உறுதிமொழியை வாசித்த வேட்பாளர் கார்த்திகா ஆண்டவன் மீது சத்தியமாக என்பதற்கு பதிலாக விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிரபாகரன் மீது ஆணையாக என வாசித்தார். இதை கேட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ஜானி டாம் வர்கீஸ் ஒரு நிமிடம் ஆடி போய்விட்டார்.